மணிப்பூர்ல இரு பழங்குடியின பெண்களை நிர்வாணமாக்கிய ஒரு ஆண் கும்பல் அழைத்து செல்ற அந்த வீடியோவை பார்த்து ஒட்டுமொத்த உலகமே கொதிச்சிருக்கு. அந்த வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே ஈரக்குலை வந்து நடுங்கி இருக்கும். அந்த வீடியோவை பார்க்காதவங்க இனிமேலும் வந்து பார்க்கவே முயற்சி செய்யாதீங்க. அவ்வளோ தூரம் ஒரு கொடூரமான அந்த வீடியோ. அந்த வீடியோ வெளியானதுக்கு பிறகுதான் நேத்து பிரதமர் MODI எழுவத்தி ஒன்பது நாட்கள் கழிச்சு அவர் பேசுன அந்த மொத்த இதுல நாடாளுமன்ற கூட்டத்தொடர்னால பேசுறாரு, பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாரு. அதுல வெறும் முப்பத்தெட்டு செகண்ட்கள் மட்டும்தான் ஒதுக்கி இந்த மணிப்பூரை பத்தி பேசியிருக்காரு. மணிப்பூர் மட்டும் டைரக்டா அவர் வந்து டீல் பண்ண கிடையாது. இந்த மாதிரிதான் பல மாநிலங்கள்ல வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு பிஜேபி ஆளாத மாநிலங்கள் பேரெல்லாம் சொல்லி அந்த மாதிரி மணிப்பூர்ல வந்து நடக்குது, நாங்க வந்து என்ன பண்ணாலும் சரி அவங்கள மன்னிக்க மாட்டோம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிருந்தாரு. இன்னைக்கு காலையில தி டெலகிராஃப் பத்திரிகையில எழுவத்தெட்டு நாட்களுக்கு எழுவத்தெட்டு முதல முதலைகளை போட்டு எழுவத்தி ஒன்பதாவது நாளுக்கு வந்து முதலை கண்ணீர் வடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
அந்த படம் பயங்கர வைரல். அதை எடுத்து ஷேர் செஞ்சிருக்கிற சு வெங்கடேசன் உலகமே பார்த்து சிரிக்குது பிரதமர் MODIங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆஹ் இப்ப என்னன்னா அந்த பாதிக்கப்பட்ட இரு பெண்கள், ஒரு பெண்கள் வந்து வெளியில பேசியிருக்காங்க. அந்த பெண் பேசுனதை கேட்டா துக்கம் தொண்டையை தான் அடைக்குது.
ம்.
நாங்க வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில தான் இருந்தோம், அந்த கும்பல் வந்து எங்களை நோக்கி வந்தாங்க, எங்க கிராமத்துக்கு வந்தாங்க, காவலர்கள் தான் அந்த கும்பல்கிட்ட எங்களை புடிச்சு கொடுத்தாங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், தேசிய அவமானம் அது.
ம்.
ம்.
ஆமா. காவல்துறை தான் வந்து அவங்கள ஒப்படைச்சிருக்காங்க அந்த கும்பல் கிட்ட.
ம்.
இன்னொன்னு ப- MODIயுமே வந்து என்ன பேசியிருக்காரு, அந்த கலவரத்துல அந்த சம்பவத்தை ம- பத்தி மட்டும்தான் பேசியிருக்காரே தவிர கலவரத்தை பத்தி எதுவுமே அவர் பேசல.
ம்.
அங்க வந்து கலவரம் நடக்குது, எல்லாரும் அமைதியா இருங்க, நாங்க வந்து வேண்டியதை செய்றோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் வாயிலிருந்தே வரல.
ம்.
ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச் மார்பு கொண்ட பிரதமர் MODI வந்து என்ன பண்றாரு, முப்பத்தெட்டே செகண்ட் அந்த சம்பவத்தை பத்தி மட்டுமே பேசியிருக்காரு.
ம்.
இப்போ வரையுமே அவரோட மௌனம் வந்து மணிப்பூர் கலவரத்துல கலையலைங்கிறது தான் உண்மை.
ஆமா.
அஹ் அந்த பெண்ணோட கணவருமே வந்து பேசியிருக்காங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணோட கணவருமே. அவர் என்ன சொல்றாரு, நான் ராணுவத்துல இருந்தேன், நாட்டை காப்பாத்தின என்னாதால என் வீட்டை காப்பாற்ற முடியல, அஹ் என்னோட மனைவியை இந்த மாதிரி நிர்வாணமாக்கி கூட்டிட்டு போனாங்க, என்னோட தந்தை வந்து அதை தடுக்க போனவரை சுட்டு கொன்னாங்க, அதே இடத்துல எல்லாரையும் அடிச்சு தாக்குனாங்க, இதெல்லாம் தான் அங்க நடந்திருக்கு, நான் கார்கில்ல போர்ல இருந்திருக்கேன், இலங்கையில இருந்திருக்கேன், ராணுவத்துல இருந்திருக்கேன்றாரு.
ம். ம். ம்.
ராணுவ வீரர்களுக்கு தேசபக்தி அப்படின்லாம் பேசுற இந்த ப- பாஜக அரசு வந்து எங்களை கைவிட்டுருச்சுங்கிறது தான் அங்க உள்ள மக்களோட வேதனை.
ஆமா. சில பேர் சொல்லுவாங்கல்ல, எல்லையிலே ராணுவ வீரர்கள் நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு குடும்பம் இருக்குன்னு பாருங்கலாம் சொல்லுவாங்கல்ல.
ம்.
இப்ப அவங்க குடும்பத்தையே இந்த நாடு காப்பாத்தல, கைவிட்டுருச்சுன்னு தானே அதுல இருந்து தெரியுது அவர் சொல்றதுல இருந்து. இதுல வந்து பிரேன் சிங் கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காது போல இருக்கு அந்த மாநில முதல்வருக்கு.
ஆ கண்டிப்பா.
என்ன சொல்றாரு, இந்த சம்பவம் நான் பார்க்கவே கிடையாது, எனக்கு தெரியவே தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், இந்த ஒரு சம்பவம் மட்டும் நடக்கல, மணிப்பூர் இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு, பல நூறு சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாநில முதல்வரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்.
எல்லாருமே நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாரு.
அது
இதுக்கு பதவி விலகிட்டு போயிருக்கணும் அவரு.
ம். ஆமா. இவ்வளவு நாள் நூறு சம்பவங்கள், நூறு எஃப்ஐஆர் இருக்குன்றாங்க. நூறு எஃப்ஐஆர் இருக்குன்னா மே பதினெட்டு போட்ட அந்த எஃப்ஐஆருக்கே வீடியோ வெளி வந்தாதான் ஒரு ஆளை கைது பண்றாங்க. இந்த நூறு சம்பவத்துக்கும் வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் கைது பண்ணுவாங்க போல.
ம்.
இதுல இருந்தே கிளியரா தெரியுது, மெய்ட்டி கம்யூனிட்டியை வந்து காப்பாத்துறதுல தான் இந்த அரசு வந்து ரொம்ப செயல்பட்டுட்டு இருக்கு வேகமா அப்படிங்கிறது. ஏன்னா அந்த போலீஸ்ல இருந்து உயர் அதிகாரிகள் எல்லாருமே இந்த மெய்ட்டி சமூகத்தை சேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. அதனாலதான் அந்த மெய் குக்கி இன மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ்ல இருந்து எல்லாத்துலயும் இருக்கீங்க, நாற்பது எம்எல்ஏக்கள், அறுபதுல நாற்பது எம்எல்ஏக்கள் வந்து மெய்ட்டிஸ் தான். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு பழங்குடி அந்தஸ்து வேணும்னு கேட்குறீங்கிறது தான் குக்கி மக்களோட கேள்வி.
ம்.
இப்போ வந்து மெய்ட்டியை வந்து பாதுகாக்கிறாங்கிறது வெளிப்படையா தெரியுது. இன்னொரு போற இடமெல்லாம் பிரதமர் MODIல இருந்து இங்க இருக்கிற அண்ணாமலை வரையும் சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்க வந்து பழங்குடியின பெண்ணை வந்து முதல் முறையா குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம் அப்படின்ட்டு நேத்து நிர்வாணமாக்கி அங்க நடந்த அந்த வீடியோ காட்சிகள்ல இருந்ததுமே பழங்குடியின பெண்கள் தான்.
ம்.
அவங்களுக்கான பாதுகாப்பு நீங்க என்ன பண்ணீங்க? வெறுமனா ஒரு விளம்பரத்துக்காக எல்லா இடத்துலையும் இதை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, ஏன்னா எதிர்கட்சிகள் முன்னாடியே சொன்னாங்க, ராம்நாத் கோவிந்த் வந்து பட்டியல் இனத்தவர்னு சொல்றாங்க, அந்த டைம்ல வந்து பட்டியல் இனத்தவர்கள் இந்தியா முழுக்க தாக்கப்பட்டாங்க, இப்ப திரௌபதி முர்மு வந்தோன்னே பழங்குடியின மக்கள் தாக்கப்பட போறாங்கன்னு எதிர்கட்சியை சேர்த்தவங்க சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா, இது வந்து அவங்க குடியரசுத் தலைவர் ஆனா கூட உரிய மரியாதை இந்த கவர்மெண்ட் கொடுத்துச்சானா இல்லைங்கிறதான தெரியுது.
ம்.
புதிய நாடாளுமன்றம் கட்டுறப்ப எதிர்கட்சிகள் ஒன்னா சேர்ந்து அவங்க தான் திறந்து வைக்கணும், கூப்பிடுங்கலாம் சொன்னாங்க. கடைசியில அடை அழைப்புதல் கூட கொடுக்கவே இல்லையே.
ஆமா.
பேருக்கு மட்டும் பழங்குடியின பெண்கள்னு சொல்லிட்டு அரசியலுக்காக வாக்குக்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்படிதான் இருக்கும். இவங்க வந்து வாய் திறக்காம மௌனமா இருக்கிறதுலயே தெள்ள தெளிவா நிறைய பேருக்கு புரியுதா இல்லையா?
ம்.
பிரேன் சிங் ஒரு நாடகம் நடத்துறாரு அங்க, நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மக்கள் கிழிச்சு போட்டாங்கன்னு வந்து உட்கார்ந்துருக்காரு இன்னும் சேர்ல.
ம்.
இதே வேற மாநிலத்துல பிஜேபி ஆளாத மாநிலத்துல இது நடந்திருந்ததுன்னா நேரம் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தி பிஜேபி என்னென்ன பேசியிருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஆ?
எனக்கு என்னன்னா அந்த நூறு சம்பவம் இருக்குன்னு சொல்றாருல்ல, ஒரு சம்பவத்துக்கே நமக்கு இவ்வளவு பதபதைப்பா இருக்கு.
ம்.
எந்த ஒரு பதபதைப்புமே இல்லாம நூறு சம்பவம் இருக்கு அப்படின்னு கேஷுவலா அவர் சொல்றாரு.
இரும்பு இதயம் படைத்த மனை மனிதர்களாலதான் அதை பத்தி வாய் திறக்காம இருக்க முடியும், அதை பத்தி பேசாம இருக்க முடியும், நடவடிக்கை எடுக்காம வந்து இருக்க முடியும். ஏன்னா வியட்நாம்ல வியட்நாம் போறப்ப ஒரு சிறுமி அம்மனமா வந்து அந்த ஒரு போட்டோவை பார்த்தே உலக நாடுகள் ஸ்தம்பிச்சு அந்த போரை நிப்பாட்டுறதுக்கான எல்லா சூழலும் உருவாக்கி அந்த ஒரு போட்டோனால போரே நின்னுச்சு.
ம்.
இரு பெண்களை ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆண் கும்பல், ஒரு அர அரக்கர்கள், பேய்கள், சாத்தான்கள், என்ன வேணாலும் சொல்லலாம் அவங்கள, அப்படி நிர்வாணமா அழைச்சிட்டு போறதை பார்த்ததுக்கு பிறகும் அந்த மாநில முதல்வர் எனக்கு தெரியாது இந்த மாதிரி நூறு சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா என்ன?
ம். ம். எந்த நடவடிக்கையும்
MODI முப்பத்தெட்டு செகண்ட் தான் பேசுறாருன்னா என்ன? இப்பதான் அமெரிக்க தூதர், இந்திய இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து மன்னிக்கவே முடியாத ஒரு விஷயம்தான். உலக நாடுகள்ல எங்க வந்து மனிதர்களுக்கு எதிராக துன்புறுத்தல் நடந்தாலும் அமெரிக்கா அதை கண்டிக்கும்னு சொல்லிட்டு டிப்ளமேட்டிக் மூவா அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இப்ப பல நாடுகள்ல இருந்தும் இந்த சம்பவத்தை கண்டனம் வந்து தெரி-, தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப சொன்ன மாதிரி சு வெங்கடேசன் சொன்ன மாதிரி பிரதமர் MODI யை பார்த்து சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க போல தெரியுது.
ம். ஆமா. இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. மே மூன்றாம் தேதி மணிப்பூர் மட்டும் இல்லாம எல்லா வடகிழக்கு மாநிலங்கள்லயும் ஒரு புகைப்படம் வந்து வைரல் ஆகுது. அதுல என்னன்னா, ஒரு பெண்ணோட பாடி வந்து பிளாஸ்டிக் கவர்ல சுருட்டி வைக்கப்பட்டிருக்கு. அதோட ஒரு செய்தியும் பரவுது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம மெய்த்தி கம்யூனிட்டியோட ஒரு பெண், அவங்கள வந்து குக்கி இன மக்கள் வந்து குக்கி இன ஆண்கள் வந்து ரேப் பண்ணி இந்த மாதிரி கொன்னுட்டாங்கங்கிற செய்தி ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரவுது. பின்னாடி தான் தெரியுது அது டெல்லியிலே சேர்ந்த ஆயுஷி சௌத்ரிங்கிற ஒரு பெண்ணோட பாடி. அதை வந்து ஏதோ ஒரு மெய்ட்டி கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு நபர் வந்து இந்த மாதிரி பரப்பி இந்த வன்முறையை நடத்தியிருக்காரு. அதனாலதான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. அப்போவே அந்த, அந்த ஃபேக் நியூஸை பரப்புனவனை கைது பண்ணிட்டு இது ஒரு ஃபேக் நியூஸ் தான் மக்களுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்காது.
ஆமா,
இப்ப நூறு சம்பவம் நடந்துருச்சுன்னு வெக்கமே இல்லாம வந்து சொல்றாங்க.
சம்பவம் நடந்ததுக்கு பிறகு வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்டர்நெட்டை வந்து முடக்கிறது, எல்லாத்தையும் முடக்கிலாம் வச்சிருந்தாங்கல்ல.
ம்.
இப்ப வெளியே வந்ததுக்கு பிறகு முடக்கி தான் வச்சிருக்காங்க அந்த மக்களை.
ம்.
இன்னும் எந்த வீடியோ வெளியேறக்கூடாதுங்கிறத அந்த காட்டுற அக்கறைய மக்களுக்கு வந்து இந்த மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிறதுல அந்த அரசாங்கம் கவனமே செலுத்தல. அது மத்திய அரசா இருக்கட்டும் இல்ல மாநில அரசா இருக்கட்டும்.
ஆமா, ட்விட்டருக்கு நோட்டீஸ் அனுப்புறது இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப வந்து ஆமா, இப்ப வந்து குக்கி இன பெண்கள் ரொம்ப கொதிச்சு போய் நேற்று ஒரு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதான் வீட்டையே போய் கொளுத்திருக்காங்க அந்த பெண்கள்.
ஆமா, அந்த ஹுய்ராம் சிங் அப்படிங்கிற அந்த அக்யூஸ்டுக்கு வந்து வீட்டை போய் நாங்களே, ஏன்னா வேற வழியே இல்லை, அரசாங்கம் எங்க கூட இல்லைங்கிறதுனால அவங்களே போய் அந்த வீட்டை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த ட்விட்டரை முடக்குறாங்க, இதெல்லாம் பண்றாங்கல்ல, நாடாளுமன்றத்தையும் முடக்குற வேலை தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே கோரிக்கை வந்து மணிப்பூரை பத்தி உடனடியா விவாதிக்கணும், பிரதமர் MODI இங்க வந்து பேசணும்ட்டு.
ம்.
ஆனா வரவும் இல்லை. அதை தாண்டி வந்து Derek O'Brien, Trinamool Congress M P வந்து அவர் பேசின அந்த மணிப்பூர் பிரைம் மினிஸ்டர் இந்த வார்த்தையெல்லாம் அவை குறிப்புல இருந்து நீக்குறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ஆமா, இவங்க நாடாளுமன்றம் கூடுறதுக்கு முன்னாடி வாங்க மணிப்பூர் பத்தி நாடாளுமன்றத்துல பேசலாம்னு இவங்களே தான் சொல்றாங்க. அங்க வந்து இதை பேசுனா அவை குறிப்புல இருந்து தூக்குறாங்க.
ம்.
இது எந்த வகை விதமான ஜனநாயகம்? ஆனா வெளிநாட்டுல போய் இந்தியால ஜனநாயகம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்குன்னு வந்து பேச வேண்டியது இருக்கிறவங்களுக்கு தானே தெரியுது இருக்கா இல்லையான்னு.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல புதிய நாடாளுமன்ற கட்டடம் வேற இருபதாயிரம் கோடிக்கு.
ம்.
ஆ?
இல்ல, இன்னைக்கு இன்னொரு விஷயம் வந்து மாநிலங்களவையில சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இருநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபா வந்து கடந்த ஐந்து ஆண்டுகள்ல MODI வந்து வெளிநாட்டு பயணத்துக்காக செலவு பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. எல்லாம் மக்களோட வரி பணம் தான். இந்த இருநூத்தி ஐம்பத்தி நாலு கோடியில என்ன இங்க கொண்டு வந்தாங்கிறதுல டிரான்ஸ்பரன்சி கிடையாது. அதே மாதிரி மத்திய அரசு விளம்பரங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
ஆனா இங்க பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மக்களை பாக்குறதுக்கு எதுவுமே இதுவரையும் பண்ணல. ஆஹ் பிரதமரா இருந்தா என்ன, அவர் மணிப்பூருங்கிற வார்த்தை வாயிலிருந்து வந்துச்சு, அங்க உள்ள மக்களை வந்து நான் பாத்துக்கிறேன், எல்லாரும் அமைதியா இருங்கன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஆறுதலும் சொல்லல. பாதிக்கப்பட்ட பெண்களோட குடும்பத்துக்குமே அவர் வந்து ஆறுதல் சொல்லல. இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறத சும்மா பேசிட்டு போயிட்டாரு.
வேற வழி இல்லாம சொல்லியிருக்காரே தவிர அவரே மனமும் வந்து சொல்லலைங்கிறதான் இவங்களோட நடவடிக்கையிலேயே தெளி தெளிவா தெரியுதேப்பா.
ம். ம்.
நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சிருந்தா எப்போ எடுத்து முடிச்சிருப்பாங்கல்ல.
ம்.
நல்லா அமித்ஷா போய் அங்க உட்கார்றாரு. ஒரே ஒரு கேள்விதான் வரும், பிரதமர் MODIக்கு இங்க உள்துறை இருக்கு, அவங்க ஆட்சி தான் அங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு, அவங்க கண்ட்ரோல்ல தான் காவல்துறைக்கு இருக்கு, டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நடத்துறாங்க, எல்லாமே ஓகே.
ம்.
ஒரு மாநிலத்துல நடந்த இவ்வளவு பெரிய குற்றம் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இது பண்ண கிடையாது, ஒரு கும்பலே சேர்ந்து பண்ணிருக்காங்க. அது கூட MODIக்கு நமக்கு தெரிஞ்சப்பதான் தெரியுதுன்னா, பக்கத்து நாடுகள் நமக்கு தெரியாம இந்தியாவுக்கு எதிராக தான் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி இவங்களால கண்டுபிடிக்க முடியும்?
ம். கண்டிப்பா அந்த கேள்வி வருது.
எல்லாரும் இங்க பாதுகாப்பா இருக்கோமாங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு எழுமா எழாதா?
ம். கண்டிப்பா எழும். ஆனா இது தெரிஞ்சிருக்கு அவங்க, அததான் பிரேன் சிங் சொல்றாரு, தெரிஞ்சுதான் அமைதியா இருக்கும்ட்டு. அப்ப என்ன அரசுங்கிற கேள்வி வருது. இன்னொரு மணிப்பூர் மக்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய வேதனை என்னன்னா, அஹ், பழங்குடி பெண்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, குடியரசுத் தலைவர் எங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலையேங்கிறதும் அங்கிருந்து சொல்ற அந்த குக்கி மக்களோட ம்
அவங்களுக்கு சொன்னாதானே சொல்லுவாங்க. அவங்க பழங்குடியின பெண்ணா இருந்தா கூட
அவங்களோட வாய்களும் வந்து பூட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கும்.
அவங்களே கண்ட்ரோல்ல தானே இருக்காங்க.
ம். ஆமா. மணிப்பூர் விஷயத்துல இந்த மத்திய அரசு தான் வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா தேசிய மகளிர் ஆணையமும் இதே தான் பண்ணியிருக்காங்க. ஜூன் பன்னெண்டாம் தேதியே அவங்களுக்கு மெயில் மூலமா இந்த வீடியோ தொடர்பா ஒரு புகார், ஒரு விரிவான புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வீடியோ வெளியானோம்னா நாங்களே வந்து விசாரிக்கிறோங்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப எந்த பதிலுமே சொல்லலைங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு.
இங்க எல்லாருக்கும் பதவி தக்க வச்சுக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி.
ம்.
ஏன்னா இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துட்டா பதவி போயிடும், வருமானம் எல்லாம் போயிடும்ல.
ம். ம்.
இதெல்லாம் தெள்ள தெளிவா தெரியுது இவங்க செயல்பாடுல இருந்து எல்லாமே.
ஆமா, இன்னொரு ஒருத்தரோட பதவியையும் வந்து பிஜேபி காப்பாத்திக்கிட்டு இருக்குங்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல. அஹ் பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு மல்யுத்த வீராங்கனைகளுக்குன்னு அவர் ஜாமீன் கேட்டிருந்தாரு டெல்லி நீதிமன்றத்துல. இப்ப நிபந்தனையோட ஜாமீன் வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் சாக்ஷி மாலிக் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினேஷ் போகட்டையும் பஜ்ரங் பூனியாவையும் ஏஷியன் கேம்ஸ்ல விளையாட முடியாத வகையில சில விஷயங்களை மத்திய அரசு பண்ணிட்டு இருக்காங்க, எங்களோட ஒற்றுமையை உடைக்க பாக்குறாங்கன்னு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இதுலலாம் தான் மத்திய அரசு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க போல.
ம். ஏன்னா ஒற்றுமையை உடைக்கிறதுலாம் அவங்க கில்லாடியாச்சே.
ம்.
அதே மாதிரி இவருக்கு பதவி போகல, இன்னொருத்தருக்கு பதவி போயிடுச்சு. அது யாருன்னா ராகுல் காந்தி.
ம்.
ராகுல் காந்தி MODIங்கிற பேரை வந்து தப்பா பேசியிருக்காரு, அவதூறா பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு குஜராத் நீதிமன்றத்துல வழக்கு நடந்தது.
ம்.
குஜராத் உயர் நீதிமன்றமும் அந்த கீழ் நீதிமன்றம் கொடுத்த வந்து தீர்ப்பை வந்து நியாயப்படுத்துறதுனால உச்ச நீதிமன்றம் வந்திருந்தாங்க. அந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. ராகுல் காந்தி தரப்புல வந்து நூறு நாட்களுக்கு மேல அவர் தொகுதியில பணிகள்லாம் செய்யவே முடியல, நாடாளுமன்றத்துல பேச முடியல, அதனால சீக்கிரம் அந்த வழக்கை முடிங்க அப்படின்லாம் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க.
ம்.
ஆஹ் விசாரித்த நீதிபதிகள் வந்து குஜராத் அரசுக்கு வந்து ரெண்டு வாரத்துல நீங்க பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓகே.
அதையும் தாண்டி இந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதிக்கு வந்து ஒத்தியும் வந்து வச்சிருக்காங்க.
ம்.
பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே மாதிரி செந்தில் பாலாஜி வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்தது.
வந்தது. அவரோட வழக்குமே ஜூலை இருபத்தாறுக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு தரப்பு வாதங்களும் வச்சாங்க அந்த ஆட்கொணர்வு மனுவில். கபில் சிபல் வந்து அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சாரு. அமலாக்கத்துறை எங்களுக்கு இருக்குங்கிற மாதிரி வச்சாங்க.
ம்.
எல்லாத்தையும் கேட்டுட்டு இருபத்தாறுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, அது இல்லாம செந்தில் பாலாஜிக்கு அந்த புழல் சிறையில சில ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்ததாகவும் குற்றச்சாட்டு இப்ப வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு.
ம். ஓகே.
அமலாக்கத்துறை அதான் விரும்புறாங்க, இந்த மாதிரி நீங்க நிறைய மாடிஃபை எல்லாம் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும், இதை வச்சுட்டு நாங்க திகார் கொண்டு போயிருவோம்லன்னு சொல்லிட்டு அவங்க மோப்பம் பிடிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அமலாக்கத்துறை.
ம். ம். ஓகே.
பட் இங்க இருக்கவங்களுக்கு தெரியும், அதையும் மீறி செந்தில் பாலாஜி உடம்பு வலிச்சிடக்கூடாதுல்ல, அதனால சில ஏற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு தான் கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
ம். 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 ஓகே. ஆ.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் இருக்கார்ல பொன்முடி, நாங்க பார்க்காத ரைடா அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம்னு சொல்லிட்டு ரைடுக்கு பிறகு முதல் முறையாக அதுக்கு அது குறித்து வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆமா, அதே மாதிரி ராகுல் காந்தி பத்தி பேசுறப்ப ராகுல் காந்தி இப்ப கோட்டைத்தான் தான் இருக்காரு. ஏன்னா உமன் சாண்டியோட இறுதி சடங்குல வந்து கலந்துகிட்டவர் அங்கதான் தங்கியிருக்காரு.
ம்.
இப்ப ஒரு வார காலம் அந்த கோட்டக்கல் ஆயுர்வேத மருத்துவமனையில வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க போறாராம். அங்க இருந்துட்டு கிளம்ப போறதா வந்து சொல்றாங்க.
ம். ஓகே.
ஏன்னா ஆடி மாசம் வந்து அந்த கோட்டக்கல்ல அந்த ஆயுர்வேத சிகிச்சை எடுத்தா சிறப்பா இருக்கும்னு அங்க கேரளா மக்கள் சொன்னதுனால சில நாட்கள் தங்கி இருக்க போறதாக தகவல்.
ஓகே. ம்ஹ்ம்.
உம் அதே மாதிரி இங்க நேற்று வந்து அதிமுக சார்பாக போராட்டம் நடந்தது, திமுக அரசை திட்டி.
ம்.
அதுல மைக் பிடிச்சி பேசின திண்டுக்கல் சீனிவாசன், அடுத்த முறை நாங்கள் முதல்வர் ஸ்டாலினை முதல்வராக்காம விட மாட்டோம்னு ஸ்டாலின் பேரை சொல்லிட்டாரு.
ம். மீண்டும் ஸ்டாலினை முதல்வராக்குவோம் அப்படின்ட்டாரு.
கூட இருந்த நத்தம் விஸ்வநாதனுக்கு தெரியவே இல்லை.
அவர் அப்படியே நிக்கிறாரு.
அவரு அப்படியே அவர் என்று ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்ட் தெள்ள தெளிவா தெரியுது. சின்ன ஜெர்க் கூட ஆகல.
ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்டா? இல்ல எடப்பாடிக்கு சரி அப்படின்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல.
இல்லப்பா, அது ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்ட் தான்ப்பா. ஏன்னா சின்ன ஜெர்க்காக கொடுத்துருப்பாரு.
ஓகே.
ஏன்னா பக்கத்துல இருந்தவங்க பாத்தியா அண்ணே தவறா சொல்றாருங்க சொல்லுங்கன்னு உடனே கூட இருந்தவர் கூப்பிட்டு என்னப்பா பேசி டிஸ்டர்ப் பண்ற மாதிரி டீல் பண்ணாரு அவரு திண்டுக்கல் சீனிவாசன்.
ம். சரி எடப்பாடின்னு சொல்லு. ஆ, ஐயையோ. ஆ. ம்.
அப்புறம் நீங்க எடப்பாடியார் முதல்வர் ஆகிறதுக்குள்ள ஸ்டாலின் சொல்லிட்டீங்கன்னா ஐயோ ஏதோ வார்த்தை வேகத்துல தவறா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கினாரு.
ஆ. இல்ல திண்டுக்கல் சீனிவாசன்ல ஹைலைட் இதுலயாவது ஸ்டாலினை பத்தி எதிரா பேசிட்டு இருக்கும்போது ஸ்டாலின் வந்துருச்சு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பிரச்சாரத்தப்ப பாமக கூட்டணியில இருந்தாங்கல்ல, ராமதாச மேடையில வச்சுக்கிட்டே மாம்பழ சின்னத்தை ஆப்பிள் ஆப்பிள்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆப்பிள்னாரு. ஆமா, அவரு மனசுல பல விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால
ஓகே. ம், ஆமா.
வர பிரச்சனை.
அதே மாதிரி இன்னொருத்தர் இந்த போராட்ட வழக்குகள்லாம் சிக்கியிருந்தாரு, சி வி சண்முகம். அவர் நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தினார்ல விழுப்புரத்துல. அந்த வழக்கெல்லாம் என் மேல ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அந்த பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணீங்க, ஜெயக்குமார் வழக்குல வந்து சாலையை மறிச்சு பிரச்சனை பண்ணீங்கன்ட்டு நிறைய இது.
ம்.
அதுல ஒரு வழக்குல வந்து அந்த ஜெயக்குமார் சிறைக்கு போனார்ல, அந்த டைம்ல வந்து நீங்க பேசியிருந்தீங்க, அப்படிலாம் நீங்க பேசியிருக்கவே கூடாதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கு உயர்நீதிமன்றம்.
ம்.
என்ன பேசியிருந்தாருன்னா, ஜெயக்குமார் வந்து சிறைக்கு அனுப்பப்பட்ட போது அந்த நீதிபதி அந்த உத்தரவு போட்டவர் வந்து மிரட்டியிருக்காங்க திமுக அரசுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம்.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க தேவையில்லாம அரசியல் விளையாட்டுல நீதிபதிகளை இழுக்காதீங்கன்ட்டு குட்டு வச்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
ம்.
இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் பாத்தீங்களா, வாண்டடா வண்டியில ஏறுறாரு.
வண்டியில ஏறுறாரு.
ஆ.
இந்த அரசியல்வாதிகளுக்கு வெக்கம் மானம் எதுவுமே இல்லைன்னு நம்மலாம் கேள்விப்பட்டுட்டு இருப்போம்.
ஆ.
பட் நிகழ்காலத்துல வந்து அதை பாக்குறப்ப ஓ இப்படிதான் இருப்பாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு டிட்டோவா சில பேரை தோணுது அந்த சொன்ன வார்த்தைகளுக்கு.
ஆ. ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா ஓபிஎஸ், நாங்க இன்னும் பிஜேபி கூட்டணியில தான் இருக்கோம், அவங்க போக சொல்ற வரைக்கும் போக மாட்டோம். இந்தியாங்கிற அந்த கூட்டணியோட பேர் ரொம்ப நல்லா இருக்கு, பக்கத்து சைட்லயும் துண்டு போட்டு வைக்கிறாரு.
வைக்கிறாரு.
ஆனா அவங்க தான் கூப்பிடலையில உங்களைய.
ஆ.
ஆனா இதுக்கு மேல எப்படி சொல்ல முடியும்?
ம்.
வீட்டுக்கு வர விருந்தாலே இல்லைங்க நாங்க வெளியே போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஓகே நீங்க வீட்டுக்கு வராதீங்க, எங்களுக்கு வேற வேலை இருக்கு, நீங்க கிளம்புங்கன்னு தான் அர்த்தம் அதுக்கு.
ம். கூப்பிடலனாலே உங்களை மதிக்கலைங்கிறதான் அர்த்தம்.
ஆமா,
ஆனா அவங்களா கலட்டி விடுற வரையும் நான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு.
நீங்க இல்லைங்க, நீங்க இல்ல, நீங்க கூட்டணியில இல்ல, கிளம்புங்கன்னு சொன்னா மட்டும்தான் அவர் கிளம்புவாரா?
ம். ஆ.
இது எப்படி கூச்சப்படாம அவரே வெளிப்படையா சொல்றாருங்கிறத நமக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நான் மூன்று முறை முதல்வராக இருந்தேன்னு சொல்லிட்டு இப்போ கூட்டத்தை கூட்டினார்ல, திருச்சியில கூட்டினப்ப பேசினாரு.
ம். திருச்சியிலையா?
இப்ப சேலத்துல வேற கூட்ட போறதா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ மூன்று முறை முன்னாள் முதல்வராக இருந்த ஒருத்தர் வந்து கூட்டணியில கழட்டி விட்டதுக்கு பிறகுமே அவன் சொல்ல சொல்லுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னா இது வந்து மானம் இருக்கா?
இல்ல அவரு எதை வச்சு சொல்றாரு, அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஓபிஆரை கூப்பிட்டாங்கல்ல நாடாளுமன்ற கூட்டத்தோட முன்னாடி, அதை வச்சு நம்ம என்ன இருக்கோம் போலன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவர் எம்பிங்கிற முறையில தான் கூப்பிட்டுருக்காங்க. அப்படி இருந்தா இவரையும் அந்த இதுக்கு கூப்பிட்டுருக்கணும்ல கூட்டணி கட்சி கூட்டத்துக்கு.
ஒரே ஒரு எம்பி எல்லாம் கூட மாட்டாங்கப்பா. ஆக்சுவலி அதிமுகவே கூப்பிட்டு, அதிமுக ஒரு எம்பி கூட இல்ல அப்படின்னு சொல்ல போனா கொடுமை தான்.
ஆமா.
ரணில் விக்ரமசிங்கே இலங்கையோட அதிபர் போன வருஷம் ஜூலை மாதம் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதன் பிறகு அதிபராக இந்தியாவுக்கு வர்ற முதல் பயணம். நேற்று மத்திய இணையமைச்சர் தான் போய் வரவேற்றாரு டெல்லியில.
ம்.
MODI எல்லாம் சந்திச்சிருக்காங்க.
ஆமா, MODI வந்து இன்னைக்கு பேசியிருந்தாரு. அவரை சந்திச்சதுக்கு அப்புறம் பொருளாதார சிக்கல்ல வந்து தவிச்சுக்கிட்டு இருக்க இலங்கையோட இந்தியா எப்பவுமே தோளோடு தோள் நிற்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை தான் வந்து மணிப்பூர் மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் அது வெளிநாட்டுக்கு மட்டும் தோளோட தோல் நிற்பாப்புல.
ஓகே. ம்.
உள்ளூர்ல பாதிச்சா யாரோட தோல் நின்றுருக்காரு அவரு.
ஆமா.
ஒரு ஏழு பெண்கள் இந்தியாவுக்காக பதக்கம் வாங்கி கொடுத்த பெண்கள் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா அது இத்தனைக்கும் ரொம்ப சிம்பிளான விஷயம்ப்பா.
ம்.
எம்பி மேல குற்றச்சாட்டு இருக்கு, நீ விலகி இருங்க, விசாரணை எல்லாம் முடியும்னு செத்துக்கலாம். அந்த பிரச்சனையும் தீர்க்கல.
தீக்கல. ஆமா.
எந்த பிரச்சனையும் தீர்த்திருக்காரு, அதுவா சால்வ் ஆகுது.
ஆமா. பிரச்சனைக்குரிய விஷயங்கள் அவர் வாயிலிருந்தே வராது. அந்த விஷயத்தை பத்தியே பேச மாட்டாரு. அதே மாதிரி குஜராத்ல வந்து ஒரு கொடூரமான விபத்து நடந்திருக்கு. அகமதாபாத்ல உள்ள இஸ்கான் மேம்பாலத்துல வந்து எஸ்யூவி காரும் லாரியும் வந்து முதல்ல மோ மோதி இருக்கு. அந்த மீட்பு பணிகள்ல நிறைய மக்கள் வந்து அங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜாகுவார் கார் வந்து ஒண்ணு வந்திருக்கு. நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வந்து அந்த இப்ப மீட்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவங்க மேல இடிச்சிருக்கு. அங்க உள்ள மக்கள்லாம் ஒரு இருபது அடி மேல போய் பறந்து போய் விழுந்ததா அங்க இருந்தவங்கலாம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது பேர் இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப நிறைய பேர் வந்து சீரியஸாவும் இருக்காங்க.
ஆமா, பத்தொன்பது பேர் சீரியஸா இருக்காங்களாம், பயங்கர காயம்லாம் சொல்றாங்க. ஒன்பது பேர் ஸ்பாட்லயே இறந்து போயிருக்காங்க.
ம்.
அந்த வீடியோ காட்சிகள் வந்து சமூகத்துல வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. பதவிப்பா இருக்கு. நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வந்திருக்கான் அவன்.
ம்.
அது கூட வந்த எல்லாருக்கும் தர்ம அடி. அவனெல்லாம் அடி மக்கள் வந்து வெளுத்து விட்டுருக்காங்க குஜராத்ல.
ம்.
வேலூர்ல ஒரு மலை கிராமத்துல ஒரு குழந்தை மேல வந்து பாம்பு கடிச்சிருக்கு. அந்த கிராமத்துல வந்து சாலை வசதி கிடையாது, ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது, டோலி வச்சுதான் தூக்கிட்டு வர ஒரு சூழல் இருந்தது. அந்த சிறுமி அந்த குழந்தையை தூக்கிட்டு வரப்பவே அந்த குழந்தை வந்து பரிதாபமா இறந்து போயிருச்சு. அப்புறம் அரசாங்கம் வந்து வேகமா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த கிராமத்து பக்கத்து கிராமம் ஆட்டுக்கார துறைமலைன்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க சங்கர், இவருக்கு வந்து ஒரு மனைவி, ரெண்டு அஹ், மகள்கள் வந்து இருந்திருக்காங்க.
ம்.
சங்கர் நைட்டு தூங்கிட்டு இருந்தப்ப கட்டுவரியான் அவர் கையில ஏறி இருக்கு.
ம்.
தூங்கி முழிச்சு பார்த்தவர் தட்டி விட்டுருக்காரு. அந்த பாம்பு வந்து ரெண்டு முறை கடிச்சிருக்கு. அப்புறம் அந்த பாம்பை அவங்க வந்து அடிச்சு போட்டா கூட உடனடியாக ரொம்ப வீரியம் விஷம் நிறைஞ்ச பாம்புங்கிறதுனால அவரை தூக்கிட்டு வர முடியல. டோலி கட்டிட்டு தான் தூக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்குள்ள பாதி வழியில இறந்து வந்து போயிருக்காரு.
ம்.
இப்ப வந்து இப்ப இனிமேட்டு இந்த மாதிரி சம்பவம் நடக்காதுன்னு சொன்னாங்க.
இது என்ன ஒரு கொடூரம்! இப்போதான்
அப்பவே அந்த மாவட்ட கலெக்டரா இருக்கட்டும் எல்லாருமே சொன்னாங்க. பட் திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சாலை வசதி கூட கிடையாது, ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கூட கிடையாது. இன்னும் அந்த கிராமங்கள்லாம் அப்படிதான் இருக்கு.
சாலை வசதியும் இல்ல. அங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தா கூட முதலுதவி கொடுத்துருக்கலாம். இப்ப அதுவும் பண்ண முடியல. இது தொடர்ச்சியா தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் தமிழ்நாட்டுல அங்கங்க நடந்துகிட்டு இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்துல இப்போ ஒரு வீடியோ வந்திருக்கு. அது என்னன்னா, அஹ், சாக்கடையில இறங்கி ஒரு தூய்மை பணியாளர் எந்தவித பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம அவர் அதை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் இப்ப நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதிகாரிகளுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அஹ் இதுல விளக்கம் கேட்டு.
ம்.
ஆனா வந்து இது ஒரு வீடியோ வந்திருக்கு, ஆனா இது அங்கங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த அரசு வந்து சமூக நீதி பேசுறாங்க, சமத்துவம் பேசுறாங்க. இந்த மாதிரியான மனிதர்கள் செய்யக்கூடாத வேலைக்கு வந்து பாதுகாப்பு உபகரணம் கூட இல்லாம இந்த இறக்கி விட்டுருக்குறாங்க.
ம். ம்.
இது எல்லா இடத்துலயும் தான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப அது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி, ஒன்னே ஒண்ணு தெளிவா தெரியுது நமக்கு.
பாருங்க கொஞ்சம். ம். ம்.
இதுலயாவது வீடியோ வந்தா மட்டும்தான், இல்ல யாராவது இறந்து போனா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி வேடிக்கை மட்டும் தான் பாக்குறாங்க.
சென்னை முகப்பேரை சேர்ந்த இரண்டு சிறுமிகளை வந்து இப்ப போலீசார் மீட் எடுத்திருக்காங்க. எங்க இருந்து மீட் எடுத்திருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல அவங்க அப்பாவோட மொபைல்ல இருக்க இன்ஸ்டாகிராம்ல அடையாளம் தெரியாத ஒரு நபரோட எட்டாம் வகுப்பு படிக்கிற தங்கையும் பத்தாம் வகுப்பு படிக்கிற அக்காவும் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அது யாருன்னே அவங்களுக்கு தெரியல. அவன் வந்து ஏதோ ஒண்ணு சொல்லி அவங்கள வந்து கடத்த முயற்சி பண்ணியிருக்கான். இதை நம்பி ஸ்கூலுக்கு போயிருக்காங்கன்னு நினைச்சு வீட்டுல நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. மாலை வீட்டுக்கு வரலன்னொன்னே ஸ்கூல்ல இருந்தும் ஃபோன் வந்திருக்கு, எங்க போனாங்கன்னு தெரியலன்னொன்னே அப்புறம் போலீஸுக்கு புகார் சொல்லி போலீஸ் தேடி அன்னைக்கு ஈவினிங்கே வந்து மீட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. எங்க இருந்து மீட்டிருக்காங்கன்னா விமான நிலையத்துல இருந்து. அஹ் கேரளாவை சேர்ந்த ஒரு மர்ம நபர் தான் இதை பண்ணியிருக்காங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இன்ஸ்டால பேசி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கிறதே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
ஸோ பெற்றோர்கள் ம்
அதுவும் எட்டாவது பத்-, பத்தாவது படிக்கிற சிறுமிகள் எ-, முகமே தெரியாத, இது வரைக்கும் நேர்ல சந்திக்காத ஒருத்தனை சந்திக்கிறதுக்காக ஏர்போர்ட் வந்து இங்கிருந்து வேற ஸ்டேட்டுக்கே போக முயற்சி பண்ணியிருக்கிறத படிக்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு நமக்கு.
ம் ம்
அவங்க பெற்றோர்கள் கவனிக்காம விட்டுருக்காங்க பாருங்களேன். இப்ப பசங்க என்ன பண்றாங்கிறத பார்க்கணும்ல, என்ன பண்றாங்க, மொபைல் இதுக்கு பயன்படுத்துறாங்க, யார் கூட சேட்டிங் பண்றாங்கன்றத ஜஸ்ட் கண்காணிக்கணும்ல.
கண்டிப்பா பெற்றோர் பண்ணணும்,
கண்காணிக்கிறதுங்கிறது கண்காணிச்சுட்டே இருக்கிறது இல்லை, ஜஸ்ட் ஒரு மானிட்டர் பண்றதையாவது செய்யணும்ல அவங்க.
கண்டிப்பா பண்ணணும். அது மட்டும் இல்லாம பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நேரம் ஒதுக்காததும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து காரணமா அமையுது.
ம்.
நேரம் ஒதுக்கி கொஞ்சம் பேசணும்னா அவங்க வேற ஆள்கிட்ட இந்த மாதிரி நம்பி போக வேண்டிய அவசியமும் இருக்காது.
ம்.
ஸோ கவனமா இருக்கணும்.
ஆமா, டெக்னாலஜி யுகத்துல டிஜிட்டல் இந்தியால எல்லா வகையிலும் கவனமா தான் இருக்க வேண்டிய சூழல் இருக்கு நமக்கு.
ம்.
Manipur சம்பவத்தால் இதயம் முழுவதும் வேதனையும் கோபமும் நிறைந்துள்ளது ஜி.
எதனால ஜி கோவம்?
யாருக்கும் தெரியாம நடந்திருக்க வேண்டிய விஷயம் இப்படி வீடியோ எடுத்து வெளியில வர அளவுக்கு கவனக்குறைவா இருந்ததை நினைச்சுதான்.
அனைவருக்கும் பொதுவானது. தீயதை கேட்காதே, தீயதை பார்க்காதே, தீயதை பேசாதே.
பாஜக நாங்கள் செய்யும் தீயதை வீடியோ எடுத்து பகிராதே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்குன்னா வந்து திரும்பவும் வந்து MODI க்கு அமித்ஷாவுக்கு தான் வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. விருதுங்கிறது நம்ம வந்து ஒரு ஆதங்கத்தை தான் கொடுக்குறோம்.
ம்.
அதை இதை நம்ம ஷோல அவார்டுன்னு வர்றதுனால அதை சொல்றோம் நம்ம. ஏன்னா பிரேன் சிங் சொல்லியிருக்காருல்ல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் தாங்க நீங்க பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி நிறையா சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்ல மனசு இப்படிதான் வருதுன்னு தெரியல. ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துருக்கவங்க தேர்தல் வந்தா போதும் போய் போய் ஒவ்வொரு வீடா காலில் விழுந்து எல்லாம் வாக்கெல்லாம் சேகரிக்கீங்க, கஷ்டம்னா நீங்க வரீங்களா, ஆ இதான் புதிய இந்தியாவா அப்படின்னு கேட்க தோணுது MODI யையும் அமித்ஷாவையும் பார்த்து.
ம். ம்.
ஆனா அவனா வெளிநாடுகளில் போய் புதிய இந்தியா புதிய இந்தியான்னு பிரதமர் MODI வந்து பேசுவாரு.
கண்டிப்பா. ம்.
இங்க எல்லாமே கண்ட்ரோல்ல தான் இருக்கு, ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு கீழே தான் இருக்கு, யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா ரெண்டு மாசமா பத்தி எறிகிற ஒரு மாநிலத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆ இதான் இந்தியாவா, இதான் புதிய இந்தியாவா?
அதான் அந்த நூறு வீடியோங்கிறது அடுத்தடுத்த வீடியோ வரும்னு தான் அவங்களே ஒரு இதுவா சொல்லி வச்சிருக்காங்க போல, நூறு வீடியோன்ட்டு.
அதான் இப்ப எல்லாம் ப-, பயமுறுத்தி வச்சிருக்காங்கல்ல, சோசியல் மீடியால இது பண்ணா அவ்வளவுதான் அப்படின்னா.
நூறு
நேத்து சோசியல் மீடியால தான் அந்த வீடியோ எல்லாம் போயிடுச்சு.
ம்.
இன்னும் மானிட்டர் பண்றாங்க யார் யாரெல்லாம் Manipur பத்தி நீங்க எழுதியிருக்கீங்களோ பேசியிருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு.
பேசியிருக்கீங்களோ எல்லாரையும் நோட் பண்றது தான் இந்த கவர்மெண்ட் பார்த்துட்டு இருக்கு.
ம்.
அதுதான் இதுதான் புதிய இந்தியாவான்னு திரும்பியும் கேள்வி வருது.
கேட்க ஆமா.
ம். ஓகே.
நன்றி, வணக்கம்.